சொற்களை எழுத்துகூட்டி வாசித்தல். பந்து, ப இந்து பந்து. ரோஜாப்பூ, ரோ ஜா இப் பூ ரோஜாப்பூ. ஆலமரம், ஆ ல ம ர இம் ஆலமரம். துப்பாக்கி, து இப் பா இக் கி துப்பாக்கி. மீன், மீ இன் மீன். பழங்கள், ப ழ ங கள் பழங்கள். வளையல், வ ளை ய இல் வளையல். பலூன், ப லூ இன் பலூன். இசைக்கருவி, இ சை க ரு வி இசைக்கருவி. பட்டாம்பூச்சி, ப இட் டா ம் பூ சி பட்டாம்பூச்சி. தேங்காய், தே ங் கா இ தேங்காய். நெருப்பு, நெ ரு இப் பு நெருப்பு. சாலை, சா லை சாலை. இலை, இ லை இலை. யானை, யா னை யானை. சூடம், சு ட இம் சூடம். குடை, கு டை குடை. பல், ப இல் பல். மாம்பழம், மா இம் ப ழ இம் மாம்பழம். செங்கல், செ ங் க இல் செங்கல். மேகம், மே க இம் மேகம். லட்டு, ல it to laddu. கொக்கு, கோ இக்கு கொக்கு. எறும்பு, எ ரு இம் பு எறும்பு. ஊதல், ஊ த இல் ஊதல். வெற்றிலை, வே இற் றி லை வெற்றிலை. சர்க்கரை, ச இர் இக் க ரை சர்க்கரை. எண்ணெய், ஏ என் நெ இ எண்ணெய். மஞ்சள், ம இ ஞ்ச இல் மஞ்சள். Thank you for watching. For more videos, subscribe to my channel.